அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்க்கக்கூடிய நட்சத்திர பலன் ஆடி மாதம் சனிக்கிழமை, சனி பகவானுக்கு உகந்த நாள். அது என்னையா சனி பகவானுக்கு உகந்த நாள்? இன்றைய பொழுதுல என்ன வருதுன்னா, சதய நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் வருதே, அது என்ன நீங்கள் அப்படி சொல்கிறீங்க? சித்திர நட்சத்திரம் வருதே, சித்திர நட்சத்திரத்துக்கு மரண யோகம்னு போட்டிருக்கேன். இப்படி நான் கேட்குறவங்களுக்கு அதிகமான மேல்நோக்கு நாளாக இன்றைய பொழுது அமைகிறது. இன்றைய பொழுதுல காலையில் 10:30 மணிக்கு மேலே எல்லா காரியங்களும் பண்ணுங்க, உங்களுக்கு காரியங்கள் வெற்றியாகும். அதே மாதிரி உறுதி. இன்றைய பொழுதுல என்ன செய்யணும்னா, இன்றைய பொழுது யாருக்கு அமையிறதுனா சஷ்டி விரதம் இருந்துக்கலாம். சஷ்டி நோக்க சரவண பகவான் என்று சஷ்டி கவசம் போடுங்க. சஷ்டி கவசத்தை உங்கள் வீட்டில் போடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடிகள் நோக்க என்று வரிகள் உங்களுடைய மனதில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். சித்திர நட்சத்திரம் இன்றைய பொழுதில் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வருகின்ற யோகவானங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. 4:30 மணிக்கு மேலே சுவாதி நட்சத்திரம் வந்துடும். இன்றைய பொழுதுல விசேஷமாக அமையும். உங்களுடைய வாழ்க்கை அனைவும் திருவிழா கணக்கிற ஒரு திருவிழா வீட்டில் வந்துச்சுன்னா நம்ம மாமா மச்சான் சொந்தக்காரங்க எல்லாம் கூடி வருவாங்க. அதே மாதிரி இன்றைய பொழுது உங்களுக்கு திருவிழா கணக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமையும். வாழ்க்கையில் இன்ப பயணங்கள் போயிட்டு வர்றவங்க இன்றைக்கி போயிட்டு வாங்க. நல்லா ஒரு கவனமாக போயிட்டு வரணும். அதாவது கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளக்கூடியது. ஏன்னா சனி பகவான் இந்த திரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரவாரம் என்றால் சனி பகவான், அதாவது முன்னோர்களுக்கு உகந்த நாள் அப்படிம்பாங்க. அதே மாதிரி சனி பகவான் போல் காப்பதில்லை அப்படி நினச்சிக்கணும். அடிக்கக்கூடாது நினச்சிக்கணும். அவர் தான் நம்மளை காத்துட்டு இருக்கக்கூடிய கடவுள். ஏன்னா நீ நியாயமாக நடந்து கொள் அப்படின்னு சொல்ல ஒரு நியாயவன் ஒருத்தன் பேசினான்னு வச்சுக்கோங்களேன், அவனை கண்டா சுத்தமாக பிடிக்காதே. நீ நல்லா இருப்பப்பா, உனக்கு இந்த சுவாமியை நீ வேண்டிக்கோ அப்படின்னு சொன்னால் யாரும் அதை வேண்டிக்க மாட்டாங்க. ஆனால் நீ இந்த குப்பையில் போய் விழுன்னு சொன்னால் நிறைய பேர் குப்பையில் போய் விழுவாங்க. அதே மாதிரி தான் இன்றைய பொழுது இருக்கிறது. அதனால தான் அந்த நியாயமான இருக்கிறவனை அப்பப்போ எட்டி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அதனால் காக்காவுக்கு சாதம் வைப்பது, நம்மளுடைய காலமானவர்களை நினைத்து கொள்வது ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. சனிக்கிழமை ஆடி மாதம் 25ஆம் நாள் ஒரு சிறப்பான நாளாக எல்லோருக்கும் அமையட்டும். வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.